பள்ளி கல்வித்துறையின் வேண்டுகோளுக்கு இணங்க உலக ஓசோன் தினத்தை சிறப்பிக்கும் விதமாக திருத்துறைப்பூண்டி புனித தெரசாள் பெண்கள் மேல்நிலைப்பள்ளியில் தலைமை ஆசிரியை ஜோஸ்பின் மேரி தலைமையில் சுற்றுச்சூழல் மன்ற பொறுப்பாசிரியர் சுபாஷினி மற்றும் பசுமைப்படை இயக்க பொறுப்பாசிரியர் ஸ்டெல்லா ராஜம் முன்னிலையில் காலை வழிபாட்டுக் கூட்டமானது சிறப்பிக்கப்பட்டது. ஓசோனின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் சுற்றுச்சூழல் மன்றம் மற்றும் பசுமைப்படை இயக்கத்தை சார்ந்த மாணவிகள் உரை நிகழ்த்தியும் பாடல் வாயிலாகவும் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். சுற்றுச்சூழல் மன்ற மாணவர் செயலாளர் உறுதிமொழி கூற அனைவரும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். தொடர்ந்து தலைமை ஆசிரியை அவர்களின் வழிகாட்டுதலின்படி சுற்றுச்சூழல் மன்றம் மற்றும் பசுமைப்படை இயக்கத்தை சார்ந்த பொறுப்பாசிரியர்களும் மாணவிகளும் ஓசோன் தினத்தின் முக்கியத்துவத்தை பொதுமக்களுக்கு தெரிவிக்கும் பொருட்டு திருத்துறைப்பூண்டி புதிய பேருந்து நிலையத்தில் விழிப்புணர்வு பேரணி தொடங்கியது. பேரணியானது நகரின் முக்கிய வீதிகள் வழியாக மாணவிகள் தெற்கு வீதி தேர்முனை வரை பேரணியாக ஓசோன் பாதுகாப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கையில் பதாகைகள் ஏந்தியும் பாதுகாப்போம் பாதுகாப்போம் ஓசோனை பாதுகாப்போம் என முழக்கமிட்டு நெகிழி குப்பைகளை சேகரித்து நகராட்சி குப்பை தொட்டியில் சேர்த்தும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
தடை செய், தடை செய், தடை செய், தடை செய், பிளாஸ்டிக்கை தடை செய், பிளாஸ்டிக்கை தடை செய், பிளாஸ்டிக்கை தடை செய். பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். ஓசோனை பாதுகாப்போம், ஓசோனை பாதுகாப்போம். தடை செய், தடை செய், பிளாஸ்டிக்கை தடை செய். தடை செய், தடை செய். ஓசோனை காப்போம்.